அருமைக்குரியவர்களே, கருப்புக்கோடு ஊர் பொதுமக்கள் சார்பாக கருப்புக்கோடு ஊர் தலைவர் திரு கே ஜெயசக்தி அவர்கள் இப்பொழுது நம்முடைய மரியாதைக்குரிய மாநில தலைவர் அண்ணாமலைஜி அவர்களுக்கு கைத்தறி ஆடை பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றார்கள். அவரோடு செயலாளர் திரு இ வேணு அவர்களும் கைத்தறி ஆடை பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள்.
எல்லோரும் நன்றி முடிஞ்சதுக்கப்புறம் அத்தனை பேரும் கஞ்சி குடிச்சிட்டே போகணும். ஒரு குறிப்பு. நன்றி உரைக்கு முன்னாடி எனக்கு ஒரு நன்றி சொல்லணும். என்னன்னு சொன்னால், இப்படி அவருக்காக ஒரு மணிமண்டபம் அமைக்க வேண்டும் கன்னியாகுமரி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பாக. வேற யாரும் மேடைக்கு வரக்கூடாது. ஒரு ஆலோசனை செய்த உடனேயே அது முழுமையாக கன்னியாகுமரி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியை இந்த மணிமண்டபத்தை கட்டலாம் என்று சொன்னபோது மரியாதைக்குரிய சி வேலாயுதம் அவருடைய தம்பி சுரேஷ் அவர்களும் அவருடைய குடும்பத்தார்களும் சொன்னார்கள், உங்களுடைய கன்னியாகுமரி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியில பங்களிப்பாக அவருடைய உருவச்சிலையை மட்டும் நீங்கள் தாருங்கள்.